இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பங்களையும் எல்லாவற்றையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள தியானத்துக்காக நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு, யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? சங்கீதம் இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றிலிருந்து ஆறு வசனங்கள். யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் இரட்சிப்பின் தேவனால் தேவனால் நீதியும் பெறுவான். இதுவே அவரை தேடி சோதித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி. சேலா. ஆமென். எவ்வளவு அருமையான ஒரு ஜீவனுள்ள வார்த்தை பாருங்க. இரண்டு கேள்விகளை கேட்டு நான்கு பதிலை கொடுத்து இரண்டு ஆசீர்வாதத்தை மிகவும் அற்புதமாக கர்த்தர் நமக்கு அருமையாக வெளிப்படுத்தி இருக்கிறார் சங்கீதம் மூலமாக. யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? ஏறுவது எவ்வளவு கடினம், நிலைத்திருப்பது எவ்வளவு கடினம். எவரெஸ்ட் மலையை எடுத்துக் கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்பதாயிரம் அடி கொண்ட அந்த எவரெஸ்ட் மலை ஏறுவது எவ்வளவு கடினம், எவ்வளவு போராட்டங்கள் இருக்கும், எவ்வளவு சோதனைகள் இருக்கும். இயற்கையின் சோதனை இருக்கும், சரீரத்தின் சோதனை வரும், பாடுகள் வரும். எத்தனையோ பேர் மரித்திருக்கிறார்கள். ஏறுவது அவ்வளோ கடினம். அதே போலதான் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவதும் கடினமானது. போராட்டம் நிறைந்தது, வேதனை நிறைந்தது, துக்கம் நிறைந்தது, இழப்பு நிறைந்தது, வியாதி நிறைந்தது. எவ்வளோ போராட்டங்கள் வரும். சாத்தானுடைய போராட்டங்கள், மனிதர்கள் போராட்டங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில் போராட்டங்கள், சபையில் போராட்டங்கள், ஊழியத்தில் போராட்டங்கள். யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? ஏறிடலாம், கஷ்டப்பட்டு ஏறிடலாம், நிலைத்திருக்கணும். இறங்குவது ரொம்ப ரொம்ப ஈஸி, திரும்பி பார்ப்பது ரொம்ப ரொம்ப ஈஸி.
சீக்கிரம் இறங்கி வந்துடலாம், ஆனால் ஏறுவது கடினம் பிரியமானவர்களே. யார்? இரண்டு கேள்விகள் கேட்டிருக்கார்கள். யார்? அதுக்கு நான்கு பதில்கள். கைகளில் சுத்தமுள்ளவனும், கைகள் சுத்தம் இருக்கணும். வேலை செய்து நம் கைகள் வருகிற வருகிற எல்லா பணத்துக்கும் சரியாக வரி செலுத்தி அதை நேர்மையாக அந்த பணத்தை நாம் செலவு செய்ய வேண்டும் பிரியமானவர்களே. அது மட்டுமல்ல, தொழில் செய்கிறவர்கள் யாரா இருந்தாலும் சரி, மதுபானம் விற்கிறதோ சிகரெட் கொடுப்பதோ தன் கைகளாலே அந்த தொழிலினால் அதெல்லாம் பாவம், கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். நம் கைகளால் மற்றவர்களை பாவத்துக்கு உட்படுத்தக்கூடாது. கைகள் சுத்தமா இருக்கணும். வருகிற வருமானத்தில் சுத்தமா இருக்கணும். எல்லாவற்றையும் கவர்மெண்ட்டுக்கு எல்லாவற்றையும் நேர்மையாக கொடுக்கணும். அதுதான் கைகளில் சுத்தம் உள்ளம், எல்லாவற்றிலும் சுத்தம். இருதயத்தில் மாசில்லாதனமா இருந்து, இரண்டாவது இருதயத்தில் மாசு மாசில்லாதனா இருக்கணும். பொறாமை இருக்கக்கூடாது, வெறுப்பு இருக்கக்கூடாது, பழி உணர்ச்சி இருக்கக்கூடாது. அன்பு அதிகமா இருக்கணும், மாசில்லாதனா இருக்கணும், சுத்தமா இருக்கணும். இரண்டாவது. மூன்றாவது, தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாமலும், மாயைக்கு ஒப்பு கொடுத்துடக்கூடாது. இந்த உலகத்தின் மாயைக்கு நாம் ஒப்பு கொடுத்துடக்கூடாது. உலகத்தின் இச்சைக்கு நம்ம ஒப்பு கொடுத்துடக்கூடாது. இந்த அழிந்து போற உலகத்துக்கு நம் ஆத்துமாவை ஒப்பு கொடுத்துடக்கூடாது. மிகவும் ஜாக்கிரதையா இருக்கணும். மூன்றாவது பிரியமானவர்களே, ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. பொய்யா சத்தியம் பண்ணக்கூடாது. நான்காவது, பொய்யாய் சத்தியம் பண்ணக்கூடாது. நாவில் பொய்யே வரக்கூடாது. நாவும் அநீதி நிறைந்த உலகம் என்று வேதம் சொல்லுகிறது. பொய் சொல்லாமல், கபடாய் ஆணையிடாமல், எதிலும் சத்தியம் பண்ணாமலும் பொய் சத்தியம் பண்ணாமலும் இருக்க வேண்டும். இரண்டு ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் இரட்சிப்பின் தேவனால் நீதியும் பெறுவான். ஆசீர்வாதத்தையும் நீதியும் பெறுகிறான் பிரியமானவர்களே. இதுவே அவரை தேடி சோதித்து, அவரை தேடி அவரை சோதித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி. சேலா. ஆமென். இவர்கள்தான் யாக்கோபு என்னும் சந்ததி பிரியமானவர்களே. யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? இவைகளே பிரியமானவர்களே, கைகளில் சுத்தம், இருதயத்தில் மாசில்லாத மாசில்லாமல் இருந்தும், தன் ஆத்மாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே.
ஆசீர்வாதத்தையும் நீதியும் பெறுவீர்கள். நம் இருதயத்தையும் சிந்தையும் எல்லாவற்றையும் நாம் கர்த்தருக்கு ஒப்புக் கொடுக்கிறோம் பிரியமானவர்களே. அது நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி ஆறு சொல்லுகிறது, என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. ஆமென், ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் என்று உங்களோடு வார்த்தை மூலமாக பேசிக் கொண்டிருக்கிறார். உங்கள் இருதயத்தை அவருக்கு தர சொல்லுகிறார். உங்கள் இருதயத்தை அவரில் ஊற்றுங்கள். உங்கள் இருதயத்தை அவருக்கு தாங்கள். உன் கண்கள், உங்களுடைய கண்கள் அவருடைய வழிகளையே நோக்குவதாக. அவர் வழிகளையே நோக்கும் போது நாம் அவருடைய பர்வதத்தில் ஏறுவோம், அவருடைய பர்வதத்தில் நிலைத்திருப்போம், கைகள் சுத்தமாக இருப்போம், இருதயத்தில் மாசு இல்லாமல் இருப்போம், நம்முடைய ஆத்துமா மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமல் இருப்போம். கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் நீதியும் பெற்றுக்கொள்ளும். நாமே யாக்கோபு என்னும் சந்ததி பிரியமானவர்களே என்று ஒப்புக்கொடுங்க. எவரெஸ்டை ஏறுவதற்கு எவ்வளோ கடினமோ அதே போலதான் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவதும் கடினமானதுதான். ஆனால் நிலைத்திருந்து விட்டால் ஜீவகிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்வோம் பிரியமானவர்களே. ஜீவகிரீடத்தை பெற்றுக்கொள்வோம். அதுக்கு தான் நாம் இந்த போராடும், இந்த வேதனை, இந்த துக்கம், இந்த இழப்பு, இந்த அவமானம், இந்த நிந்தை எல்லாம் எதற்காக, இந்த வியாதி எல்லாம் ஜீவ கிரீடத்தை பெறுவதற்காக பிரியமானவர்களே. அதற்கு மட்டுமே. யாக்கோபு பன்னெண்டாம் அதிகாரம் சொல்கிறது, ஒன்று பன்னெண்டு சொல்கிறது, ஒன்றாம் அதிகாரம் பன்னெண்டுலேருந்து பதினாறு வசனம் சொல்கிறது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தமக்கு அன்பு கூறுபவர்களுக்கு வாக்கு தந்த பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். சோதிக்கப்படுகிற எவனும் தான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் ஒருவனையும் சோதிக்கிறோம் அல்ல, பொல்லாங்கினால் சோதிக்கிறோம் அல்ல. அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூர்ணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, மோசம் போகாதிருங்கள் என்று கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்கள் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. நாம் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் நம்முடைய ரட்சிப்பின் தேவனால் நீதியும் பெறுவோம். நாமே யாக்கோபின் சந்ததி பிரியமானவர்களே. எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க. போராட்டம் உண்டு, கர்த்தருடைய பிள்ளைக்கு போராட்டம் உண்டு, நிச்சயமா உண்டு. ஆனால் ஜீவகிரீடத்தை நிச்சயமாக பெறுவோம். யார் அவருடைய கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? நாமே. அந்த விசுவாசத்தோடு, அந்த நம்பிக்கையோடு நம்ம முழு பலத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு இருதயத்தோடு தேவனை தேடும். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளும் அளவெல்லாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சர்வ வல்லமையுள்ள தேவனே, என்னோடு சேர்ந்து ஜெபிக்கும் இந்த அன்பான சகோதர சகோதரி ஆண்டவரே, இந்த நேரத்தில் பொற்பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன் தகப்பனே. யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? அப்பா அப்பா என் கைகள் சுத்தம் இருக்கட்டும் ஆண்டவரே. எங்க இருதயத்தில் மாசில்லாம இருக்கட்டும் ஆண்டவரே. எங்க ஆத்மாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் ஆண்டவரே, பொய்யாய் சத்தியம் பண்ணாமலும் கபடாய் சத்தியம் பண்ணாலும் ஆண்டவரே இருந்து உம்முடைய ஆசீர்வாதத்தையும் உம்முடைய நீதியும் நாங்கள் பெற்றுக்கொள்ள தகப்பனே, என்னோடு சேர்ந்து ஜெபிக்கும் ஒவ்வொரு ஆண்டவரே, நீர் இன்று கண்ணோக்கி பார்ப்பீராக ராஜா. இவருக்கு உண்டான எல்லா வேதனையும் துக்கத்தையும் கண்ணீரையும் ஆண்டவரே, எல்லா போராட்டத்தையும் வியாதிகளும் ஆண்டவரே, நீ பரிபூர்ண சுகத்தை இன்று கட்டளையிடுவீராக ராஜா. உம்முடைய வல்லமுள்ள ஆவி இந்த நேரத்தில் தொடுவதாக ராஜா. இறங்கினீர் ஆண்டவர். அதே போல இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு வீடுகளும் சடுதியாய் இறங்குவீராக ராஜா. பரிசுத்தாவியானவரே சடுதியாய் இறங்குங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பலவீனங்களும் இன்று மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். எல்லா வியாதிகளும் இயேசுவின் நாமத்தினால் குணமாகட்டும் ஆண்டவரே. இந்த குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த குடும்பங்களுக்கு எதிராகவும் பிள்ளைகள் எதிராகவும் இவங்களுக்கு உண்டான எதிராகவும் ஆண்டவரே, சாத்தானுடைய சூழ்ச்சிகள், தந்திரங்கள், செயல்கள் ஆண்டவரே, வன்கண்கள், பொறாமைகள், எரிச்சல் ஆவி ஆண்டவரே, இவங்க ஜெபங்களை தடுத்துக் கொண்டிருக்கும் வான மண்டலம் இருக்கும் பொல்லாத சேனைகள் ஆண்டவரே, நாங்கள் ஒருமித்து ஆண்டவரே நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தை கொண்டு கட்டுகிறோம், கடிந்து கொள்ளுகிறோம் ஆண்டவரே. பரிபூர்ண ஆண்டவரே விடுதலை கட்டளையிடுவீராக ராஜா. யோபுக்கு அடுத்த அதே வேலை இந்த குடும்பங்களை அடைத்துக் கொள்ளும் ஆண்டவரே, பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். அப்படி செய்ததற்காக கொடாகொடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பான சகோதர சகோதரிகளே, உன் இருதயத்தை, உங்கள் இருதயத்தை எனக்கு தா. என் மகனே, என் மகளே, உன் இருதயத்தை எனக்கு தா. உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கைகள் சுத்தமும் சுத்தமும் இருதயத்தில் மாசில்லாதும் இருந்து நம்முடைய ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக் கொடாமல் கபடாய் ஆணைப்பட ஆணையிடாமல் இருங்கள். அவர்களே கர்த்தருடைய பர்வதத்தில் ஏற முடியும், அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருக்க முடியும். நாம் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் நம்முடைய ரட்சிப்பின் தேவனால் நீதியும் பெற்றுக்கொள்ளும். நாமே யாக்கோப் என்னும் சந்ததி. சேலா. ஆமேன். எது குறித்தும் கலங்காதீங்க, கலங்காதிருப்போமாக. ஆமேன்.